Meenakshi ஜோதிட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். இந்த தமிழ் புத்தாண்டு சித்திரை மாதம் தொடங்கி அடுத்த ஆண்டு சித்திரை மாதம் தொடங்கும் வரை எந்தெந்த ராசிக்கு என்னென்ன பலன்கள் வரப்போகுதுன்னு தான் பார்க்க போறோம். அதாவது இந்த தமிழ் புத்தாண்டு காலத்துல நான்கு முக்கியமான கிரகங்கள் இடம்பெயர்து. இதனால எல்லோருக்குமே ஒருவித மாற்றங்கள் நிகழும் வாழ்க்கையில. அதாவது முக்கியமான கிரகங்களான சனி, குரு, ராகு, கேது நான்குமே இந்த காலகட்டத்துல தன்னுடைய இடத்துல இருந்து மாறி இருக்கு. அப்படி மாற்றத்தினால ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு மாதிரியான நிகழ்வுகள் ஏற்படும். அது எந்த மாதிரி இருக்கும், அது அதிர்ஷ்டத்தை கொடுக்குமா, இல்ல நிறைய எக்ஸ்பீரியன்ஸை கொடுக்குமா, சோதனை காலகட்டமா இருக்குமா, ரொம்ப இன்பமா இருக்குமா அப்படின்றத தான் நாம தொடர்ந்து பார்க்க போறோம். அந்த வகையில விருச்சிக ராசியினருக்கு இந்த தமிழ் புத்தாண்டு பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. அதாவது இந்த ஆண்டு ஏப்ரல் மாதம் பதினான்காம் தேதி முதல் அடுத்த ஆண்டு ஏப்ரல் பதிமூணாம் தேதி வரை விருச்சிக ராசியினர் எந்த மாதிரியான பலன்களை அனுபவிக்க போறாங்க. அஹ் பொதுவாகவே விருச்சிக ராசியினர் வந்து எல்லாமே போராடி தான் பெற்றிருப்பாங்க. அவ்வளோ ஈஸியா எதுவுமே அவங்களுக்கு கிடைச்சிருக்காது. சில பேர் ரெண்டு ஸ்டெப் எடுத்தாலே அவங்களுக்கு சக்சஸ் கிடைக்கணும். இவங்க மட்டும் இருபது ஸ்டெப் எடுக்கிற மாதிரி தான் இருக்கும். மற்றவங்களை விட இவங்க வந்து பத்து பர்சன்ட் அதிகமாக மெனக்கெடுற மாதிரி தான் இருக்கும். கஷ்டம்னா என்னன்னு பார்த்து வளர்ந்துருப்பாங்க விருச்சிக ராசினர். இவங்களுக்கு எதுவுமே அவ்வளோ ஈஸியாக அமைஞ்சிருக்காது. இவங்களுக்கு இந்த இந்த ஆண்டு தமிழ் புத்தாண்டு காலகட்டம் எந்த மாதிரி இருக்கு, கம்மிங் ஒன் இயர் எந்த மாதிரியான பலன்கள் பெற போறாங்கன்றது பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் திங், எட்டில் குரு, நான்கில் ராகு, ஐந்தில் சனி, பத்தில் கேது. இந்த கிரகத்தோட நிலையில எப்படி இருக்குன்னா நல்லதும் கெட்டதும் கலந்து இருக்கு. ஓகேங்களா? அதாவது நல்லது மட்டும் நடக்குமா அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்தா இல்ல, கெட்டதும் கொஞ்சம் அமையும். இல்ல எனக்கு கெட்டது மட்டும்தான் நடக்குமா ஐயோ அப்படின்னா அப்படி பயப்படாதீங்க, நல்லதும் காத்துட்டு இருக்கு. ஓகேங்களா? அதாவது என்னன்னா, வேலை தேடுறீங்களா, வேலை கிடைக்கும். பட் அது நமக்கு பிடிச்ச மாதிரி இருக்குமான்னு கேட்டா கொஞ்சம் கஷ்டம். நம்ம தேடுற இடத்துல வேலை கிடைக்குமானாலும் கொஞ்சம் கஷ்டம். கொஞ்சம் கஷ்டம் இல்லை, இந்த காலகட்டத்துல உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்க தேடுற இடத்துலன்றது வேலை அமையாது. பண வரவு இருக்கா? தாராளமா இருக்கு. பட் அதுக்கேற்ற செலவுகளும் இருக்கு. ஆஹ் இப்ப இந்த காலகட்டத்துல நீங்க வந்து வெளிநாட்டுக்கு ட்ரை பண்றீங்கன்னா உங்களுக்கு நல்லா இருக்கு. ஆஹ் இத்தனை காலமா நீங்க வந்து தூக்கத்துல வந்து பிரச்சனை இருந்திருக்கும், சரியான தூக்க நிலை இல்லாம இருந்திருக்கும். அதெல்லாம் இப்ப வந்து சரியா இருக்கு. இரவு நேர பிரச்சனை, அவுட் சைட் ஃபுட்டு இதெல்லாம் நீங்க பண்ற எடுத்துக்கும் போது சில உடல் உபாதைகள்லாம் ஏற்பட்டிருக்கும். அது எல்லாமே சரியாகும். ஓகேங்களா? பட் புதுசா இன்னொரு பிரச்சனை வரும். ஸ்கின் அலர்ஜிஸ் ஏற்பட்டிருக்கவங்களுக்குலாம் பாத்தீங்கன்னா இப்ப அதுக்கான ட்ரீட்மெண்ட் கிடைக்கும். இது சரியாகி வேற ஒரு பிரச்சனை உருவாகும். ஆக நல்லதும் இருக்கு, கெட்டதும் இருக்கு.
நீங்க விருச்சிக ராசினர் இந்த காலகட்டத்துல வீடு கட்டலான்னா தாராளமா கட்டலாங்க. வீடு வாகன அமைப்பு நல்லாவே இருக்கு. பழைய வண்டியை மாத்திட்டு புது வண்டி வாங்குற யோகம் விருச்சிக ராசினருக்கு இந்த காலகட்டத்துல ரொம்ப நல்லா இருக்கு. அதே மாதிரி வீடு ரெனோவேட் பண்ணணும், நான் ரொம்ப நாளா நான் வந்து பழைய வீடு அப்படியே வச்சுட்டு இருக்கேன், இப்ப என்னால புது வீடா மாத்த முடியுமா, அந்த வீட்டை ரிப்பேர் சரி பண்ண முடியுமா, அதற்கான காலகட்டம் தான். அதெல்லாம் இப்ப வந்து டக் டக்குன்னு முடிஞ்சிடும். அந்த செலவெல்லாம் ஏற்படும். அதாவது உங்களுக்கு பண வரவு இருக்கு. பண வரவு எப்படி செலவுக்கெல்லாம் அமையும்னா இந்த மாதிரியான செலவுகளாம் அமையும். ஓகேங்களா? இது ஆனா உங்களுக்கு நல்ல செலவு தானே. ஸோ இது இதுவும் நல்லதாவே எடுத்துக்கோங்க. பணம் வந்து நமக்கு வந்தும் பத்தலையே அப்படின்னு யோசிக்காம அது உங்களுக்கு வேற மாதிரி உங்களுக்கு நல்ல விதமா செயல்படுது. ஆஹ் உங்களுக்கு அது வந்து ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு. அதுவும் உங்களுக்கு வந்து உதவிகரமா தான் இருக்கும் அப்படின்ற ம மனசோட இருந்துட்டீங்கன்னா, அந்த மைண்ட் செட்ல இருந்துட்டீங்கன்னா உங்களுக்கு பெருசா மனவேதனை ஏற்படாது. அதே மாதிரி தொழிலில் ஈடுபடுறவங்களுக்கு, அதாவது நான் தொழில் செஞ்சுட்டு இருக்கேன், வியாபாரம் பண்ணிட்டு இருக்கேன், எனக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்குறீங்கன்னா, நீங்க ஒரு ப்ராஜெக்ட் பண்றீங்க, ஒரு ப்ராஜெக்ட் எடுத்து பண்றீங்க அப்படின்னா அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களால டைம் கீப் அப் பண்ண முடியாது. டக்குன்னு அந்த டைம்ல நான் ப்ராஜெக்ட் முடிச்சு கொடுத்துட்டேன்ப்பா அப்படின்றது உங்களால வந்து சொல்ல முடியாது. அந்த டைமை விட்டு தாண்டி இன்னும் கொஞ்சம் அதிக டைம் எடுத்து நீங்க வேலை செய்யற மாதிரி இருக்கும். அந்த ப்ராஜெக்ட் அதனால கை மீ அடுத்த ப்ராஜெக்ட் உங்களுக்கு உங்களை விட்டு கை மீறி போற மாதிரி சுச்சுவேஷன் வரும். ஸோ உங்களோட தொழிலில் கொஞ்சம் அதிக டைம் எடுத்து நீங்க வே ஒர்க் பண்ற சுச்சுவேஷன் வரும். நீங்க தொழிலில் அதிக கவனம் செலுத்தும் போது இந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் விலகுது. ஸோ நீங்க வந்து வேலையிலயோ தொழிலையோ நீங்க வந்து அதிக ஈடுபாடு செலுத்தணும். அதே மாதிரி கடந்த இரண்டு ஆண்டு காலம் அர்த்தாஷ்டம சனியில வந்து அமர்ந்திருந்தாரு. அதாவது நான்குல சனி அமர்ந்திருந்தப்போ உங்களுக்கு வந்து குடும்பத்துல வந்து பிரச்சனைகள் அதிகமா இருந்திருக்கும். அது எல்லாமே இப்ப சரியாகக்கூடிய காலகட்டம் தான். கணவன் மனைவி இடையே இப்ப ஒற்றுமை அதிகரிக்கும். குடும்பத்திலயும் ஒரு நல்ல சுமூகமான சூழ்நிலை உண்டாகும். உங்களுடைய குடும்பத்துல இப்ப வந்து நான் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். அதாவது நீங்க வந்து இப்ப வந்து புதுசா நீங்க வந்து ஒரு ரூம் போடுறதோ இல்ல வந்து வீட்டுக்கு தேவையான பொருள் வாங்குறது, ஏன்னா ராகு வந்து நான்காம் இடத்துல இருக்கிறதுனால வீட்டுக்கு தேவையான பொருட்கள்ன்றது ரொம்ப அதுவும் ஆடம்பர பொருட்கள் அதிகமா வாங்குவீங்க. வீட்டுக்கு தேவையான பொருட்கள் என்பதை விட அது ஆடம்பர பொருட்களா இருக்கும். அதுலெல்லாம் வந்து நீங்க வந்து அதிகமா செலவுகள் ஏற்படும். அந்த சுச்சுவேஷன் வரும். ஃபர்ஸ்ட் திங் உங்களுக்கு வந்து அந்த மாதிரி வாங்கணுன்ற ஒரு சுச்சுவேஷன் வரும். ஆஹ் உங்களோட வீட்டோட அமைப்பை இப்ப நீங்க மாத்தி அதை வந்து ஒரு லக்ஸரியா ஒரு ரெனோவேட் பண்ணி அதை புதுப்பிக்கும் போது உங்களுக்கே ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அந்த மாதிரியான செயல்ல இந்த வருஷம் நல்லாவே ஈடுபடுவீங்க. அந்த மாதிரியான செலவுகள் கொஞ்சம் அதிகமா ஏற்படும்.